ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் இலங்கை அகதிகள் முகாமில் அதிகாரிகள் அச்சுறுத்தலை தடுத்து நிறுத்தக் கோரி கர்ப்பிணி பெண் ஒருவர் தனது குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தயாபரன் உதயகலா தம்பதி கடந்த 2014ஆம் ஆண்டு படகு மூலம் இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் வந்ததற்காக கைது செய்யப்பட்டனர். பின்னர் தயாபரன் திருச்சி கொண்டு செல்லப்பட்டு முகாமிலும் உதயகலா 3 குழந்தைகளுடன் மண்டபம் முகாமிலும் தங்க வைக்கப்பட்டனர். பின்பு 1.5 ஆண்டு போராட்டத்திற்கு பின்னர் இருவரும் மண்டப முகாமில் சேர்ந்து தங்க அனுமதிக்கப்பட்டனர். இதற்கிடையே அதிகாரிகள் தொடர் அச்சுறுத்தல் மற்றும் தொல்லை காரணமாக தயாபரனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விசாரணை என்ற பெயரில் அதிகாரிகள் கொடுக்கும் தொல்லையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி நிறைமாத கர்ப்பிணியான உதயகலா 4வது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
எங்களோட பாஸ்போர்ட் இந்த வரையும் கியூ பிரிவில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு எந்த ஒரு நியாயமும் சொல்லாமல் எங்களுக்கு நாங்கள் படகுல வந்த கேஸை போட்டு இந்த வரையும் எங்களோட வந்து எல்லாரும் விடுதலை செய்தாச்சு. என் கணவர் மனநோயாளி. ஆனால் அதுக்கு மீறி தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணினோம். நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்துக்காண்டி வீட்டோட சேர்த்து வச்சிருக்கிற உணவு கடைக்கு வர்றது, ஃபோட்டோ எடுக்கிறது, நான் இல்லாத சமயத்தில் வீட்டுக்குள்ளே அத்துமீறி போகிறது, காவலாளிகளை உள்ளுக்கு விடுறது, இருக்கிற எஸ்கார்டை உள்ளுக்கு விடுறது, அப்படி தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதால் இன்றைக்கு 3 நாளாக தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம்.